அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்றைய தினம் இருபத்தொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இன்றைய தினம் கார்த்திகை மாதத்தோட தேய்பிறை சஷ்டி திதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மிக அற்புதமான ஒரு அமைப்பு, குரு புஷ்ய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய தினம் இருக்கின்றது. அதாவது வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பை தான் நம்ம குரு புஷ்ய யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வருடத்திலேயே ஒரு மூன்று அல்லது நான்கு நாட்கள் இந்த அமைப்பு வரும். அந்த வகையில பார்த்தோம்னா இந்த ஆண்டுக்கான கடைசி குரு புஷ்ய யோக நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நம்ம இரவு எட்டு டு ஒன்பது அந்த குரு ஹோரையில நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக மிக எளிய ஒரு தீப வழிபாடு. இது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதால தீப வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வழிபாடு செய்வதன் மூலம் தங்க நகைகள் உங்களிடம் சேர்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்கம் உங்கள் வீடு தேடி வரும். இந்த காலகட்டத்துல தங்கத்தை விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா இது வந்து நம்ம அழகு பொருளாக நம்ம போட்டு பார்ப்பதை காட்டிலும் நாம் வந்து பணத்தை முதலீடு செய்வதற்கு ஒரு முக்கியமான ஒரு வழியாக இது இருக்குது. நம்மளுடைய ஆபத்து காலங்கள்ல உதவக்கூடிய ஒரு பொருள் வந்து மண்ணும் பொன்னும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பொன் சில பேரிடம் நிறைய சேரும், சில பேர்கிட்ட போய் சேரவே சேராது. அவங்களுக்கு சொர்ண தோஷம் அல்லது சொர்ண தரித்திரம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்களாலலாம் நகையே வாங்க முடியாது. அப்படி நகையை வாங்கினாலும் அந்த நகை வந்து அவங்க கிட்ட தங்காது. ஒண்ணு வித்துடுவாங்க, இல்ல அடமானத்துல வச்சிடுவாங்க. அடமானத்தை வச்ச நகையை அவங்களால மீட்கவே திரும்ப மீட்கவே முடியவே முடியாது. அத மாதிரியான ம மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த தீபத்தை இன்றைய தினம் தயவு செய்து ஏத்துங்க. எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல தங்கம் அப்படிங்கிறது தேவைதான். ஆனா விலையை பார்த்தா சாதாரண மக்களாலெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவு இன்னைக்கு வந்து விலை அதிகமாகி கொண்டே போகிறது. அந்த தங்கத்தை நம் வசமாக்க, அந்த மகாலட்சுமியை நம் வசமாக்க நாம் இந்த தீபத்தை இன்றைய தினம் குறிப்பாக இன்னைக்கு ஏத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா குருவோட ஆசி பெற்ற ஒரு நாள். குருவோட ஆசி இருந்தால் மட்டும்தான் தங்கம் நம்மிடம் வந்து சேரும். ஏன்னா குருவுக்கு உரிய உலோகம் தங்கம். அதனாலதான் அவருக்கு பொன்னன் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்தது. இன்னைக்கு குபேரருக்கு உரிய ஒரு நாள் வியாழக்கிழமை. அதனால குருவுக்கும் குபேரருக்கும் உகந்த ஒரு தீபத்தை இன்று இரவு எட்டு டு ஒன்பது ஏத்தி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த தீபம் எரிஞ்சாலே போதுமானது. ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு. இந்த தீபத்தை மட்டும் ஏத்தி வச்சுட்டு இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை குறைந்தது ஒன்பது முறை, அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமாக அந்த அடகுல இருக்க நகையும் உங்களிடம் வந்து சேரும். அந்த நகை சீட்டு போடுறது, அந்த நகையை வாங்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். இப்போ அந்த தீபத்திற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம சாதாரண தீபம் ஏத்துவதை காட்டிலும் இந்த நாளுக்குரிய அந்த கிரகத்தோட உரிய அந்த கிரகத்துக்கு உரிய பொருள்களை கொண்டு நம்ம தீபம் ஏற்றும் போது நிச்சயமாக கூடுதலாக பலன் நமக்கு கிடைத்தே தீரும். இன்று இரவு எட்டு டு ஒன்பது குரு ஹோரையில நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இது மட்டும்தாங்க. ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அதற்கு மேல இந்த இரண்டு பொருள்களை வையுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கொண்டை கடலை, சரிங்களா? வெள்ளை கொண்டை கடலை இதை வந்து வச்சிடுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்திலான அவல். ஸோ இது ரெண்டும் தாங்க நம்மளுக்கு வேணும். ஒன்று வந்து யாருக்கு உரியது? குரு பகவானுக்கு உரியது. இன்னொன்று வந்து குபேரருக்கு மிகவும் உரியது இந்த அவல். ஏன்னா குபேரரோட பற்கள் வந்து ரொம்ப மென் மென்மையாக இருக்குமா. அவர் மென்மையான பொருள்களை மட்டும்தான் விரும்பி சாப்பிடுவாராம். அதனால இந்த இரண்டு பொருள்களை வைத்தாலே நமக்கு குரு பகவானோட அருளும் குபேரரோட அருளும் நமக்கு கிடைச்சிடுங்க. ஸோ இதற்கு மேலே நம்ம வந்து ஒரு தீபம் வச்சு நம்ம இதை ஏற்ற போகிறோம். ஸோ இந்த தீபத்தையும் இப்படி வச்சு நீங்கள் ஏற்றிடுங்க. வெள்ளை திரிநூல் போடலாம், அல்லது பச்சை திரி இருந்தால் நீங்கள் பச்சை போடலாம். நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் குபேர தீபம் இன்னைக்கு ஏற்றினாலும் இந்த தீபத்தை நீங்கள் எட்டு டு ஒன்பது ஒரு பத்து நிமிடம் இது எரிந்தாலே போதுமானது. இதை செய்வதற்கு முன்பு நீங்கள் அந்த குபேர காலத்தில், அதாவது அஞ்சரைலேருந்து எட்டு மணி வரைக்கும் அந்த குபேர காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான செயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம நூற்றி எட்டு நாணயங்கள் வச்சுருப்போம். குபேரர் வழிபாட்டுக்கோ அல்லது லக்ஷ்மி பூஜை செய்வதற்கோ நம்ம வந்து நாணயங்கள் அர்ச்சனைக்காக வச்சுருப்போம். அந்த நாணயங்களை அந்த கிண்ணத்தோட வச்சு உங்கள் வீடு முழுவதும் அந்த சில்லற காசோட சத்தம், அந்த காசை வந்து நம்ம அந்த பித்தளை பவுல் நம்ம வச்சிருப்போம் இல்லையா, அதில் போடும்போது ஒரு சத்தம் ஏற்படும். அந்த சத்தத்தை நம்ம வீடு முழுவதும் இன்று எழுப்புங்கள். அஞ்சரை மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். நம்ம அதை செய்வதற்கும் இந்த தீபத்தை ஏற்றுவதற்கும் நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் இதை செய்யணும். ஸோ அந்த சத்தத்தை உங்கள் வீடு மாடி வீடாக இருந்தாலும் சரி, அல்லது கீழ் போர்ஷன் மட்டும்தான் ஒரு போர்ஷன் தான் அப்படின்னாலும் சரி, எல்லா இடத்துலையும் அந்த சில்லற சத்தம் வந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த சில்லறையை இப்படி இப்படி எடுத்து போடுற மாதிரி அந்த சத்தம் அப்படிங்கிறத எழுப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த தீபத்தை ஏத்துனீங்கன்னா இன்னும் கூடுதல் பலன் தரும். அப்படி செஞ்சால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைங்க நான் லேட்டாக தான் பதிவை பார்த்தேன், நான் அதெல்லாம் செய்யலை, இதை மட்டும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டு டு ஒன்பது நீங்கள் இதை செய்வது ரொம்ப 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 நல்லது. அந்த தங்க நகைகள் சேர்வதற்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு நிறையவே வரும். அதுக்கப்புறம் தொழில் முன்னேற்றம், திருமண தடையெல்லாம் நீங்கும். குரு பகவானுக்கு உரிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்குங்க. ஸோ இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு இப்போ நான் வந்து ஒரு மந்திரம், ஒரே ஒரு வரி மந்திரம் தரேன். அது வந்து ஸ்வர்ணம் உங்களிடம் சேர்வதற்கு, எந்த தோஷமாக இருந்தாலும் அதை எல்லாம் தள்ளிட்டு ஸ்வர்ணம் உங்களிடம் சேருவதற்கு அது ரொம்ப உதவி செய்யும். அதை வந்து நீங்கள் உங்களால் எத்தனை முறை முடியுதோ அதை செய்யுங்க. அதை வந்து மஞ்சள் நிற பூக்களால் நீங்கள் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. குருவுக்கு மிகவும் உகந்த நிறம் மஞ்சள். அதனால் மஞ்சள் மஞ்சள் நிற பூக்களால் நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வந்து நீங்கள் அதை சொன்னீங்கன்னா நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சொர்ணஸ்ரஜே நமக. இந்த மந்திரத்தை நீங்க மிகுந்த பக்தியோட மகாலட்சுமி தாயாரை நினைத்து சொல்லும் பட்சத்தில் குபேரரோட அருள், குருவோட அருள், மகாலட்சுமியோட அருள், மூணு பேரோட அருளும் நமக்கு கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கும் பொழுது உங் நீங்க உங்க மனக்கண்களில் என்ன காட்சிப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான தாமரை குளத்தில் தங்கத் தாமரையில் தங்கத் தாமரைகளை மாலையாக அணிந்து அமர்ந்திருக்கும் மகாலட்சுமி தாயார், அவருடைய கழுத்து நிறைய தங்க நகைகள் அமர்ந்திருக்குது. அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை மனதில் நினைத்து உங்களுடைய அருளால் எங்க வீட்டிலும் தங்கம் நிறைய வேண்டும் அப்படிங்கிறத நீங்க மனதார வேண்டிக்கோங்க. நூத்தி எட்டு முறை சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது ஒரே ஒரு வரி மந்திரம். நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லுங்க. வியாழக்கிழமையும் சொல்லலாம், வெள்ளிக்கிழமையும் சொல்லலாம். ஜஸ்ட் நீங்க ஒரு நெய் தீபம், சாதா நாட்கள்ல சொல்றேன், ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம அந்த தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் எரிஞ்சாலே போதுமானது. அதற்கப்புறம் நம்மளே அதை குளிர்விச்சிடலாம். மறுநாள் காலையில வெள்ளை கொண்டை கடலையும் அந்த அவலையும் எடுத்து நம்ம பறவைகளுக்கு உணவாக வைக்கலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு தானியத்தை பறவைகளுக்கு தானமாக தரும்பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து நம்முடைய புண்ணிய கணக்கு தினம்தோறும் ஏறிக்கொண்டே போகும். அதனால தானியங்களை தானம் வைப்பதற்கு கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. நான் அரிசி முதற்கொண்டு எல்லாத்தையுமே சொல்றேன். நிறைய பேர் அதை திரும்ப நாங்கள் சமையலுக்கு பயன்படுத்தலாமான்னு கேட்குறீங்க. இது வந்து நம்ம பறவைகளுக்கு, சின்ன சின்ன பூச்சிகளுக்கு உணவாக அமையும். அதனால இதை வந்து நீங்க பறவைகளுக்கு வச்சிடுங்க. ஸோ இந்த பதிவில் உங்களுக்கு பயனுள்ள நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். யாருக்கெல்லாம் இது சாத்தியமாகுதோ இன்னைக்கு தவறாம எட்டு டு ஒன்பது இதை நீங்க செய்யுங்க. நிச்சயமாக தங்க நகை உங்களிடம் அதிகமாக சேர்ந்துக்கிட்டே தாங்க இருக்கும்.